விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய veerapandiyapattanam, இந்த ஊருக்கு அருகாமையில் இருக்கிற இந்த விவசாய லேண்டில் நம்ம ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடிக்கான உரக்கிணறு இருக்குது. இந்த உரக்கிணத்துலேருந்து இரண்டு ஹெச்பிக்கான டெலிவரி கொடுத்து இங்கே இருக்கிற தென்னங்கன்றுகள் எல்லாத்துக்குமே ட்ரிப் இரிகேஷன் மூலமாக பாசனம் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக மோனோ கிறிஸ்டல் பேனல் நானூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்ஸில் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். குறைவான சூரிய வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் விவசாய நிலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலம் தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த உரக்கிணத்துக்காகத்தான் நம்ம சோலார் இரண்டு ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த உரக்கிணத்தோட ஆழம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது அடி ஆழம் கொண்டதாக இருக்குது. இந்த இருபது அடி ஆழம் கொண்டதான இந்த உரக்கிணத்துல இருந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி கிடைக்கிற வகையிலான ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல tiruchendur அப்படின்றதுனால மணற்பாங்கான விவசாய நிலம்தான். தென்னை தான் இங்கே சாகுபடி பண்ணுறாங்க. ஒரு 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 ஏக்கருக்கு குறைவாக இருக்கிற விவசாய நிலம்தான். முழுசுமே தென்னைங்கன்று தான் இங்கே விவசாயம். இந்த தென்னங்கன்றுகளுக்கு எல்லாமே சொட்டு நீர் மூலமாக தண்ணீர் கிடைக்கிற வகையில் இந்த வாட்டர் அவுட்புட் டெலிவரி இருக்கிற மாதிரி நல்ல ப்ரெஷராக இருக்கிற வாட்டர் டெலிவரி இருக்கிற வகையில் இந்த ரெண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிணத்துல இருந்துட்டு ஒரு ஆயில் ஜெனரேட்டர் மூலமாக தான் தண்ணி எடுத்து விவசாய நிலத்துக்கு தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஸ்கோப்லேயே எல்லா மெட்டீரியலும் எடுத்துகிட்டு போய்ட்டு வேலை முடித்து கொடுத்துருக்குறோம். அதாவது இந்த மோட்டார், அதுக்கான பைப்பு, கயிறு, cable, solar panel, structure, lightning arrester, earthing system, installation, labour, transport வரைக்கும் ஏ டு செட் எல்லாமே எங்கள் ஸ்கோப்பில் இருக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முழுக்க அனைத்து விவசாய இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாய இடங்கள் நிறைய இருக்குது. அப்புறம் இபியில் பேமெண்ட் சர்வீஸ் பண்ணி விவசாயம் செய்யக்கூடியதான இடங்கள் நிறையா இருக்குது. இபியோட ஃப்ரீ சர்வீஸ் சப்ளை இருந்தாலும் த்ரீ பேஸோட சப்ளை வந்து சரியாக முழுமையாக கிடைக்கப்பெறல அப்படின்ற மாதிரியான ஒரு குறைபாடு இருக்கிறதுனால அந்த இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். நிறைய ஆற்று ஓரத்து இடங்களில் மலையடி வாரங்களில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம்.
குளம், குட்டை, ஏரி இது போன்றதான இடங்களுக்கு அருகாமையில் இருக்கிற விவசாய நிலங்களில் இபி வசதி கிடைக்கப்பெறாமல் சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதாவது தண்ணீரை விவசாய நிலத்துக்கு பயன்படுத்துறது அப்படின்றத கடந்து தண்ணீரை வந்து விற்பனைக்காக பயன்படுத்தக்கூடிய நிறைய கமர்ஷியல் பிளேஸில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலு, காலேஜு, ரெசிடென்சி, ஹோட்டல் இது போன்றதான இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் மூலமாக அதிகப்படியாக அந்த மோட்ரு ஓடுறதுனால இபி பில் அதிகமாக இருக்குது அப்படின்றதான இடங்களில் சோலார் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது போலவே உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல ஒரு ஏக்கருக்கு குறைவான தென்னை விவசாயத்திற்கு ட்ரிப் இரிகேஷனில் பயன்படக்கூடிய வகையில் வாட்டர் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுதான் எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட கண்ட்ரோலர் மூன்று வருட வாரண்டியோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட இந்த கண்ட்ரோலரில் மோட்டரை மொபைலில் ஆன் ஆஃப் செய்ய முடியும். ஆர்எம்எஸ் மானிட்டரிங் இருக்குது. ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் நாங்கள் solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.